எறும்பு ஏறி தடவணும்.
ஆமா.
அப்பா ஏன்டா அடிக்கிற? மறக்காத மாரியம்மா தாயே, என் மாமனா உணவில ஒரு படி குத்தி சக்தி மூணு படி நெல்லு குத்தி முத்தாரம்மா பொங்க வச்ச முத்தாரம்மா தாயே, என் மூத்தாரு சாவு. நாலு படி நெல்லு குத்தி நாகாத்தம்மா பொங்க வச்ச நாகாத்தம்மா தாயே, என் நாத்தனார் சாவு. அஞ்சு படி நெல்லு குத்தி அங்காரம்மா பொங்க வச்ச அங்காரம்மா தாயே, என் ஆம்பளைங்க சாவு வைக்கிறாராம்.
அடா, பாவம் பாவம் பாவம்
ஐயோ,
ஒரே அடிதான் கழுத்து பிச்சுக்க முடியாது.
என்னடா பப்ளிக்ல பிடிக்கிற?
ஏய், இங்க வாடி. நாத்தனார் கொடுமை இருக்கட்டும், கோயந்தா கொடுமை இருக்கட்டும், மூத்தார் கொடுமை இருக்கட்டும், மாமியார் கொடுமை இருக்கட்டும், எல்லாரும் கொடுமை செய்யட்டும்,
ஐயோ,
அவங்களாம் ஜாவ சொல்லணும், தப்பு இல்லை.
எல்லாரும் சாவிட்டோம்.
அவங்கள ஜாவ சொல்லணும்.
இந்த உலகத்திலேயே என் மாமியா மாதிரி ஒரு கொடுமைக்காரி இந்த உலகத்திலேயே இல்ல தெரியுமா?
அடா, பாவம்.
என்ன பண்ண?
ஒரு மருமவளை இப்படி ஐயோ நினைச்சு பார்த்தா கூட கஷ்டமா இருக்கு.
பாவமா ஏன் போட்டா இருக்கிறது?
என்ன என்ன
ஏன் பொண்ணு?
காலையில 8 மணிக்கெல்லாம் எந்திரிக்கணுங்கிறாப்பா.
அடா, நீ 12 மணிக்கு எழுந்திருக்கணும்.
11:30 மணிக்கு எந்திரி சொல்லுமா?
நானே ஊடு கூட்டணுமா, நானே சோறு ஆக்கணுமா, நானே துணி துவைக்கணுமா, அவங்க மட்டும் கம்முனே இருப்பாங்களாம்.
ஆமா ஆமா ஆமா. ஐயோ பாவம்.
அப்புறம் நீ என்ன வேலைதான் செய்யலான்னு இருக்கிற? அப்புறம் நீ எதுக்குதான் வந்த?
என்னடா நடிக்கிற?
என்ன நக்கர் நக்கர் இருக்கிற வல்ல?
எப்பா
ஏம்மா.
எப்பா
என்னம்மா?
ஏமாடா இழுத்து போட்டு அடிக்கிறாப்பா நக்காரு அப்படின்னு.
அடா.
ஆறாவா கொண்டாடி போட்டுட்டு.
அவன் பொண்டாட்டிட்டு போறியா?
ஒரு கோவத்துலமா ஐயா, ஒரு கோவத்துல வந்துருச்சுமா.
அவன் பொண்டாட்டி நான் தான்ப்பா.
டேய், எதுக்குடா என் மவளை அடிக்கிற?
ஏயா யோ, உன் மோளுக்கு என்ன குறவட்ட?
ஏ பேமணி வாடா.
இப்ப
ஓ பொண்ணுக்கு என்ன பூல குறவா? பொட்டு பூவுல பூவுலங்க.
என்ன குறை? தாய் என்னடா குறை?
ஓ இல்ல, பூவுல குறவா, பொட்டுல குறவா, சாக்கெட்ல குறவா, சிலையில குறவா, வலையில குறவா, கொலுசுல குறவா, செருப்புல குறவா,
வரவா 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 ஆ வரவா
டேய்
பவுடர்ல குறவா, சட்டில குறவா,
ஆ ஆ
டேய் என்னடா சட்டி?
பாட்டுல குறவா?
இன்னும் ரொம்ப உள்ள போகாதடா.
டேய்
இல்ல என்ன குறை வச்ச உன் பொண்ணுக்கு?
தெரியலையா? ஐவதா என் பொண்ணு.
கேட்டு வாரியா, கேட்டு வாரியா?
ஏய், இவன் என்ன செடியாக்கிடுவான்?
என்னமா ஒரு பாசமா நீ?
சரி, உன் நாத்தம் என்ன கொடுமைப்படுத்துறா?
என் நாத்தனாக்காரி என்ன பண்றா?
ஆ
இவன் சுத்தமான குடிகாரன் நாய்.
ஆ
பாவம்.
எங்க கடைக்கு போனோன்னு
ஆமா,
சரி.
அந்த கடைக்காரன் எனக்கு அப்பா மாதிரி.
ஆ
ஆமா.
அவர் என்ன அந்த குடிகார நாயை கட்டிக்கிட்டு எப்படிம்மா குடும்பம் நடத்துறது கேட்பாரு.
ஆ
நியாயம் கேட்பாங்க யாரு?
நானும் மனசை திறந்து
மனச திறந்து
ஜாக்கெட்டை கழட்டி
இப்ப என்ன சொன்ன?
ஆடாடா
மனசை திறந்து என் கவலையெல்லாம் அவர்கிட்ட கொட்டுன.
கவலை எல்லாம் அப்படியே கொட்டுற. ஆ ஆ
அவரு அம்மா அம்மா என்ன பண்றது, எந்த ஊரை தெரியல,
பாவம்.
ஆ
நியாயம்
இவங்கிட்ட வந்து இப்படி எல்லாம் மாட்டிட்டு கிடக்குறேன்.
ஆ
நியாயம்.
இந்த நீ ஏதோ உன் பேர் கிடக்காத பையன் இங்க இருக்கட்டும், நீ போட்டுனா அவனுக்கு வேற வழி இல்லை
ரைட்.
ஆ
இல்ல
அப்படின்னு சொல்லி நல்லதுதான் சொல்லிட்டு இருந்தாரு.
சரி.
இதை பார்த்துக்கிட்டே இருந்தா என் நாத்தனாக்காரி.
பாவம் பாவம்.
போயதுக்கு எந்தெந்த நக்கி எங்க போய் தெரிஞ்சுட்டு வந்தாலும் தெரியல. சாயங்காலம் 6 மணிக்கு வீட்டுக்கு வந்தான் பாரு.
பாவம்.
பத்த வச்சுட்டாலே பத்த வச்சுட்டாலே ஆம்படையால போனவன்.
போதனை போதனை.
சரி, மூத்தார் என்ன பண்றான்?
என் ஆம்படை இல்லாத நேரம் பார்த்து கரெக்டா கையை பிடிச்சி ஏக்கறான் தெரியுமோ.
அடாடா பாவம்.
வந்தா கோவம் வருமே.
நீ ஒத்த மாட்டியாடியா? பத்தினினா பத்தினி, பச்சை பத்தினி என் தங்கம்.
நான் பச்சை பத்தினிங்கிறதுனாலதான் ஆம்படையா இருக்க நான் யாரு கூட வரமாட்டேன்.
ஆமா ரைட்.
எங்க ஆம்படையா வேணா ஆட்டத்துக்கு போகட்டும், அதுக்கப்புறம் ஒரு நாளை பாத்துக்கலாம்னு சொல்லி
ஆமா, அருமையான கேள்வி.
ஆம்பளை ஆட்டத்துக்கு போட்டு நாளைக்கு பாத்துக்கலாம். என்ன ஆட்டம் அப்படி வல்லார போய்?
கேப்பார் இல்ல, கேப்பார் இல்ல.
அப்ப இதுக்கு எதுக்கு பாத்து வல்லார போய்?
பத்தினியா பச்சை தேடியலா?
பச்சை பத்தினி நான்.
அருமை அருமை.
ஆம்பளை ஆட்டத்துக்கு போட்டுமா அதுக்கப்புறம் பாத்துக்கலாமா?
அதனால யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னாரு.
ரைட்.
மூத்தார் தானே கேக்குறாருன்னு ஒரே ஒரு சூ மட்டும் போன போதுன்னு விட்டுட்டான்.
கபடி சூது இல்ல உங்ககிட்ட.
என்னத்த விட்டுட்டா?
நீ விட்டு அவரு விட்டாரா?
அது மாதிரி பார்த்தா
வல்லார போய். ஓ சரி ரைட் விடு. எல்லாரும் குடும்பம் சரிட்டோம், எல்லாரும் சாவட்டும், அது சரிதான்.
நியாயமா?
ஏண்டி ஏய் அங்க நம்ம தாயாரி.
எப்பா குடும்பத்துல கூட்டு பலாத்காரம் பண்றானுப்பா.
ஏய் ஆம்பளை சாவ சொல்றிய, ஆம்பளை செத்துட்டா பூ வைக்க முடியுமா நீ?
பூவே தேவையில்ல, பூ தேவையில்ல தான் புடிங்கி போட்டுட்டு வந்துட்டேன்.
யா
ரைட்.
ரைட்டு
ஒரு முழம் 50 ரூபா 100 ரூபா வரைக்கும் விற்கிது.
சரி
அந்த பூ வச்சா என்ன வைக்காட்டி என்ன, நீ இருக்கிறத போய் சேரலாம்.
சரி, அதை விட்டு தள்ளு,
ஆமா
எங்க கை வைக்கிற?
அதை விட்டு தள்ளு. ஒரு ஆம்பளை செத்துட்டா இந்த பொட்டி அம்மா பெருசு வச்சுக்கிறேன்.
சேர்த்துட்டா பொட்டு தேவையில்ல.
யா
பொட்டு ஒரு பொம்மை நாட்டு பெருசா வச்சா கட்டுன புருஷன் நீண்ட ஆயுளோட இருப்பான்.
ரைட்.
யா அதை சின்னதா சுருக்கி வைக்க.
சுருக்கி வச்சா சுருக்கிட்டு சீக்கிரம் சுடுகாட்டுக்கு மூடுவீங்க.
அதேதான் அதேதான்.
ஆனா நீ பெருசா வச்சிருக்க,
நான் அழைக்கிறேன், நீ சாவர.
அதை விட்டு தள்ளு. நான் செத்துட்டா
என்ன சாவர சாவரங்கிற என்னைக்கு சாவரன்னு சொல்லண்டா.
நான் லெட்டர் லெட்டர் போன் போட்டு சொல்லிட்டு சாவறேன்.
எப்பா
எம்மா
அடிக்கிற
ஏன்டா அடிக்கிற என் புள்ளைய? ஏன் கம்மியாட்டி?
இப்ப ஆம்பளை அடிக்க அடி உன் பொண்டாட்டிய போட்டுக்கிட்டு நல்லா இருக்குதா
டேய்
பத்தியா
மாமியா?
நல்லா இருக்கா டேய்.
இப்படியே என்ன அடிச்சு அடிச்சு கொல்றோம். எப்போ 2-3 தரம் என்ன விஷம் வச்சு கொல்ல பார்த்துட்டான் பார்த்த கம்யூனிட்டி பையன்.
வா மகளா, ஏண்டா ஏன் கம்மியாட்டி?
ஓ
ஒரே ஒரு பொண்ணு எனக்கு பிறந்தது, கருப்புல கொத்த மாதிரி உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தனே, அந்த புள்ளைய நீ விஷ வச்சு கொல்ல மாட்ட கம்மியாட்டி.
ஆமா ஆ ஆமா. ஐயோ ஐயோ மாமனார, நான் உன் பிள்ளைக்கு விஷம் வச்சுதான் கொல்ல பாக்குறேன்.
ஏன் மருமகனா? அட்டா
உன் மவளை கல்யாணம் பண்ண நாளா டெய்லியும் ரசம் வச்சே கொல்றாயோ.
எப்பா வீட்டுக்கு குழம்புக்கு காய் வாங்கி போடலன்னா நான் என்னத்த வைப்பேன்?
யாயா
புளிய கரைச்சி ரசம் தான் வைப்பேன்.
அப்படி இரு, புளிய கரைச்சி ரசம் வைக்கிட்டோம்.
என்னது
புளிய கரைச்சி ரசம் வைக்கிட்டோம். அந்த ரசம் வைக்கிட்டோம்.
புளி கரைச்சி
அந்த ரசத்துல ஒரு முருங்கா பொழந்து போட்டு நம்மள சூப்பிட்டு கிடக்க மாட்டேன்.
ஏடா ரசத்திலே முருங்கா போடுவாங்க.
எப்பா அது சூப்பருங்கிறான் பாரு.
டேய், உனக்கு பொண்ணு கொடுத்ததே தப்பா கொடுத்தான்.
ஓ யோ, உன் வீட்டுல வந்து காடி வச்சதே தப்பியா?
போடா நினைச்சார.
ஏய்
எப்ப எங்க அப்பனையே நீ சொன்னியோ இனிமே எங்க அப்பா கூட நான் குடும்பம் பண்ணிக்கிறேன்டா.
ஆ
பாப்பா போலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல்ல ஒரு தட்டு.